வணக்கம். இன்றைய செய்திகளுக்காக தமிழருவி திருமதி ப. ஆனந்தி. இன்று நமது சிவகிரி எஃப்எம் ரேடியோ இனிதே துவங்கப்பட்டது. தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக திரு எஸ் கே சதாசிவம், மேடை நாடக படைப்பாளி மற்றும் சமூக சிந்தனையாளர் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி நமது சிவகிரி எஃப்எம் ரேடியோவை துவங்கி வைத்தார். எஃப்எம் துவங்குவதற்குரிய அனைத்து விதமான ஒப்புதல்களையும் பெற்று இன்று நமது சிவகிரி எஃப்எம் ரேடியோ துவங்கப்பட்டதில் சிவகிரி வாழ் மக்கள் பெரும் மகிழ்வு கொண்டு வாழ்த்துரைகள் வழங்கி வருகின்றனர். சிவகிரி வட்டார செய்திகளுக்காக என்எஸ்பிஎஸ் மனோகரன் அவர்களின் ஒளிப்பதிவு உங்களுக்காக.
வணக்கம். சிவகிரி நியூஸ் வானொலி செய்திகள் வாசிப்பது உங்களில் ஒருவன் என்எஸ்பிஎஸ் மனோகரன். சிவகிரி கூடலூர் மாரியம்மன் கோவில் எதிரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் நேற்று சனிக்கிழமை காலை நடைபெற்றது. விழாவிற்கு நமது தொகுதியின் ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி கே வி பிரகாஷ் தலைமை தாங்கினார். தொடக்க கல்வி மாவட்ட அலுவலர் பரமசிவம், வட்டார கல்வி அலுவலர் காளீஸ்வரி, பேரூராட்சி துணைத் தலைவர் கோபால், பள்ளியின் முன்னாள் மாணவர் இளஞ்செழியன், பேரூராட்சியின் முன்னாள் தலைவர் கதிர்வேல், காமாட்சி அம்மன் கோயில் அறங்காவலர்கள் பிரகலாதன், சுரேஷ் என்கின்ற கல்யாண சுந்தரம், வடிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இப்பள்ளியின் முன்னாள் மாணவியும் தற்போதைய தலைமை ஆசிரியருமான சோ த யசோதா தேவி வரவேற்று பேசினார். பள்ளியில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தினையும் நூற்றாண்டு விழா கல்வெட்டையும் பிரகாஷ் எம்பி திறந்து வைத்தார். விழாவில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் நூற்றாண்டு விழா இனிதே நிறைவுற்றது. சிவகிரி பாரதி தெரு திருவிகா ஸ்கூல் அருகாமையில் வசித்து வந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் கிருஷ்ணன் அவர்கள் நேற்று மதியம் ஒன்று பதினைந்து மணி மணி அளவில் காலமானார். அவருடைய இறுதி ஊர்வலம் இன்று மதியம் பனிரெண்டு மணி அளவில் நடைபெற்றது. ஓய்வு பெற்ற ஆசிரியர் திருவிக்கா ஸ்கூல் பள்ளியின் நிர்வாகியும் ஆவார். இவரது மறைவிற்கு சிவகிரி நியூஸ் வானொலி சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருள்மிகு காமாட்சி அம்மன் மாசிமோக பொங்கல் திருவிழாவின் நேற்று இரவு எட்டு மணி அளவில் சிவகிரி காமாட்சி அம்மன் திருக்கோயில் தேர்தல் பணிக்குழு நண்பர்கள் சார்பாக சூப்பர் சிங்கர் கரோக்கி இசையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆர்கெஸ்ட்ராவில் நமது உள்ளூர் மக்கள் மிகச் சிறப்பாக பெரும் திரளாக கலந்து கொண்டு தங்களது திறமையினை வெளிப்படுத்தினார்கள். அவர்களுக்கு தேர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தேர்தல் பணிக்குழுவினருக்கும் சிவகிரி நியூஸ் வானொலி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொங்கல் விழா சிறப்பு நிகழ்ச்சியாக இன்று காலை ஏழு மணி அளவில் மாசிமகம் மினி மாரத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் கலைமகள் வாசகசாலை நிர்வாகியும் லயன்ஸ் கிளப் நிர்வாகியுமான எஸ்பி எஸ் கமலக்கண்ணன் அவர்களது தலைமையில் மினி மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியானது கோயில் விழா திடலில் துவங்கப்பட்டு அரசு மருத்துவமனை வழியாக அம்மன் கோவில் சந்தைமேடு பகுதி சென்றடைந்து அங்கிருந்து பாலமேடு வழியாக நெசவாளர் காலனி உள் சென்று தீரன் சின்னமலை சதுக்கத்திற்கு வந்து அங்கிருந்து தெற்கு பகுதியை நோக்கி வேட்டுபாளையம் செல்லும் சாலை வரை சென்று பிறகு தினசரி மார்க்கெட்டு அருகில் அடைந்து விழா பந்தலை சென்றடைந்தது. இந்த மினி மாரத்தான் போட்டியிலே பதினைந்து வயதுக்கு உட்பட்ட பிரிவில் முதல் இடத்தை பெற்ற மு தமிழ் அவர்களுக்கு சிவகிரி நியூஸ் வானொலி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று மாசிமக பொங்கல் திருவிழாவின் இறுதி நாள் நிகழ்ச்சியாக கன்னிவார் கருப்பண்ணசுவாமி மதுரை வீரன் பொங்கல் விழா அசைவ விருந்துடன் நடைபெற்று கொண்டுள்ளது என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விவசாய பெருமக்களுக்கு ஒரு நற்செய்தி. முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எதிர்வரும் இருபத்தி ரெண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முதல் எள் ரகங்கள் கருப்பு, சிவப்பு, வெள்ளை உள்பட அனைத்து ரக எள்களும் ஏலம் நடைபெற உள்ளது. அது சமயம் உழவர் பெருமக்கள் தங்களின் விவசாய நில பொருளான அனைத்து வகையான எள்களையும் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கொண்டு வந்து பயனடையுமாறு அன்புடன் விவசாய பெருமக்களை கேட்டுக்கொள்கிறார்கள். மேலும் சிவகிரி நியூஸ் வானொலியில் ஒளிபரப்பாக இருக்கின்ற செய்திகள் மற்றும் விளம்பரங்கள், தங்கள் ஊரில் நடைபெற இருக்கின்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் தொகுப்பாக சேர்க்கப்பட்டு ஈரோடு எஃப்எம், சிவகிரி எஃப்எம் என்ற தலைப்பில் யூடியூப் சேனல் வழியாக ஒரு வானொலியை உருவாக்கி அதன் மூலமாக அனைத்து மக்களுக்கும் மிக சுருக்கமாக செய்திகளை கொன்றடைய செய்யும் வழியில் இந்த சிவகிரி நியூஸ் அமைப்பாளர் முருகபூபதி அவர்கள் சிவகிரி எஃப்எம் என்ற வானொலியை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த வானொலிக்கு தங்களது மேலான ஆதரவினை வாழ்த்துக்களையும் தெரிவிக்கும்படி வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றிகளையும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் சிவகிரி நியூஸ் வானொலி நேயர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.